சற்று முன்னர் மீண்டும் பிள்ளையான் வீட்டுக்குள் இறங்கிய CID அதிகாரிகளால் பரபரப்பு. பிள்ளையான் விசுவாசி வீட்டை சுற்றி வளைத்து உள்ளே இறங்கிய அதிகாரிகள் ஒளித்து வைத்த சேட்டலைட் தொலைபேசி கண்டுபிடிப்பு. வலை போல மாட்டும் குற்ற கும்பல். உயிரிழந்த முல்லைத்தீவு மாணவிகளின் இறுதி நொடிகள். நல்லடக்கத்தின் பின் வெளிவந்த நிகழ்ச்சி காணொலி. கண்ணீரில் பிள்ளைகளின் பெற்றோர். ஆட்டம் காணும் தென்னிலங்கை அரசியல். கடவுள் ஆசிக்காக விரையும் முக்கிய புள்ளிகள். விகாரைகள் ஆலயங்களில் தஞ்சம். அனுரவின் அரசு ஆட்டம் ஆரம்பம். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை பல மண்டை ஓட்டு தொகுதிகள் மீட்பு. கொழும்பிலிருந்து பறந்த உத்தரவு. நிறைவுக்கு வரும் ஆய்வுகள். சிறைவாசத்துக்கு தயாராகும் மஹிந்தவின் சகோதரர். கசிந்தது அரச தரப்பு தகவல். மஹிந்த வீட்டில் குவியும் உறவினர்கள். செய்வதறியாத நிலையில் மஹிந்த. காணாமல் போயுள்ள ரணில் கால முக்கிய கோப்புகள். தான் தப்பிக்க வழி தேடும் அரசியல் நரி. கிண்டி கிளறும் அனுர தரப்பு. யாழ் செம்மணி புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணை தொடர்பில் அனுர அரசு உறுதி. இதுவரை இருந்த அரசாங்கம் போல் அல்லவென்று வாக்குறுதி. எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களை சுட்டுப்பிடிக்குமாறு யாழ் மீனவ சங்கங்களின் சம்மேளனம் ஆவேசமாக கடற்படையினரிடம் வைத்த கோரிக்கை. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பதில் தலைவர் உட்பட மூவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக கடந்த முப்பதாம் தேதி மட்டக்களப்பு முதலாவது வாவிக்கரை வீதியில் அமைந்துள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைத்து சுமார் பனிரெண்டு மணித்தியாலயம் சோதனை நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இதன்போது அங்கிருந்து ஒரு செயற்கைக்கோள் தொலைபேசி உட்பட மூன்று கையடக்க தொலைபேசிகள், சாரதி அனுமதி பத்திரம் ஒன்று, கடவுச்சீட்டு ஒன்று, ஒன்பது மில்லிமீட்டர் ரக கை துப்பாக்கியின் ஐந்து தோட்டாக்கள், ரிப்பீட்டர் ரக துப்பாக்கியின் ஐந்து வெற்று தோட்டாக்கள் மீட்கப்பட்டன. இதையடுத்து கைப்பற்றப்பட்ட செயற்கைக்கோள் தொலைபேசி தொடர்பால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் வாழைச்சேனையைச் சேர்ந்த மார்க்கன் என்று அழைக்கப்படும் ஐயாத்துரை ரவி மற்றும் அவரின் உதவியாளர் குமரன் ஆகிய இருவரையும் நேற்று வாழைச்சேனை காவல் நிலையத்துக்கு CID வரவழைத்து சுமார் ஐந்து மணித்தியாலை விசாரணைகளை மேற்கொண்டு பின்னர் அவர்களை விடுவித்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று பகல் பதினோரு மணியளவில் வாழைச்சேனை பேத்தாழையில் உள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உப தலைவரான ஜெயம் என்பவரின் வீட்டை சிஐடியினர் முற்றுகையிட்டனர். பின்னர் அவரை விசாரணைக்கு அழைத்துச் சென்று வாழைச்சேனை காவல் நிலையத்தில் வைத்து சுமார் நான்கு மணித்தியாலம் விசாரணை மேற்கொண்ட பின்னர் அவரை விடுவித்துள்ளதாக காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
முல்லைத்தீவில் கோயில் கேணியில் மூழ்கி பலியான மாணவிகளின் கடைசி நேரம் எடுக்கப்பட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. கடந்த முதலாம் தேதி முல்லைத்தீவில் குமிளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் படமெடுக்கச் சென்ற இரு மாணவிகள் ஆலய கேணிக்குள் இறங்க மேலிருந்து மற்றுமொரு மாணவி காணொளி பதிவு செய்தார். இதன்போது நீருக்குள் இறங்கிய இரு மாணவிகளும் கேணிக்குள் மூழ்கினர். இதையடுத்து கரையில் இருந்த மாணவியின் கூக்குரல் கேட்டு ஓடி வந்த அயலவர்கள் நீரில் மூழ்கிய மாணவிகளை ஆபத்தான நிலையில் மீட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர்கள் உயிரிழந்தனர். உயிரிழந்த இரு மாணவிகளும் பூதன்வயல் மாமூலை பகுதியில் வசிக்கும் தரம் பத்தில் கல்வி கற்கும் வித்யானந்த கல்லூரி மாணவிகள் என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் மாணவிகளின் மரணம் அப்பகுதியில் சோகத்தில் ஆழ்த்தியுள்ள நிலையில் அவர்கள் இறுதியாக பதிவு செய்த காணொலி வெளியாகியுள்ளது. தற்போதைய காலகட்டத்தில் சமூக வலைதளங்களுக்கு மக்கள் அடிமையாகி இவ்வாறான ரீல்ஸ் மோகம் உயிரையும் பறித்து விடுகிறது என சமூக ஆர்வலர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர்கள், உயர் பதவிகளில் இருந்த அரசு அதிகாரிகள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் சமீபத்திய நாட்களில் பல கோயில்கள், விகாரைகள் மற்றும் தேவாலயங்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து ஆசி பெற்றுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு பிரார்த்தனை செய்தவர்களில் பெரும்பாலானோர் பல்வேறு ஊழல் மற்றும் சட்டவிரோத செல்வம் தொடர்பான குற்றச்சாட்டுக்கு ஆளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சமீபத்திய நாட்களில் இருபதுக்கும் மேற்பட்ட முன்னாள் அரசியல்வாதிகள் கதிர்காம கோயிலுக்கு மாத்திரம் சென்று பிரார்த்தனை செய்துள்ளதாக ஆலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள ஒரு உயர் அரசு அதிகாரி சிறப்பு பாதுகாப்புடன் அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதி தேரரை சந்தித்து அந்த பகுதியின் முன்னணி துறவிகளை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் முன்னாள் அரசியல்வாதி ஒருவர் இந்தியாவுக்கு சென்று அங்குள்ள ஒரு கோயிலுக்கு பெரிய அளவிலான பிரார்த்தனை நடத்தி ஆசி பெற்றுள்ளார். பல்வேறு ஊழல்கள் மற்றும் பிற முறைகேடுகள் தொடர்பில் அரசியல்வாதிகள் உட்பட கிட்டத்தட்ட இருபது அரசு அதிகாரிகள் சமீபத்திய நாட்களில் கைது செய்யப்பட்டுள்ள பின்னணியில் அரசியல்வாதிகளின் நடத்தைகளும் வழமைக்கு மாறாக தற்போது மாறியுள்ளன. யாழ் செம்மணி மனித புதைகுழி ஆரம்பகட்ட ஆய்வானது இன்றைய தினத்தோடு நிறைவடையவுள்ளது. இதுவரை பதினேழு முதல் பதினெட்டு மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாகவும் பகுதியளவிலும் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஐந்து முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன. இதேவேளை தொல்பொருள் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா நீதிமன்றில் சமர்ப்பித்த அபிப்பிராய அறிக்கையில் குறித்த பிரதேசத்தை தாண்டியும் குற்றப்பிரதேசம் என சந்தேகிக்கப்படும் பிரதேசம் இருக்கலாம் என்ற அடிப்படையில் சட்ட வைத்திய அதிகாரியின் கோரிக்கையின் அடிப்படையில் மேலும் நாற்பத்தைந்து நாட்கள் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை சட்ட வைத்திய அதிகாரி மன்றில் முன்வைத்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேலதிக ஆய்வை மேற்கொள்வதற்கான நிதி பாதீட்டை உடனடியாக மன்றில் சமர்ப்பிக்குமாறு கட்டளை ஒன்றை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தின் போது முன்னாள் சபாநாயகராகவும் முன்னாள் சக்தி வாய்ந்த அமைச்சராகவும் இருந்த சமல் ராஜபக்ஷ அடுத்த சில நாட்களில் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மே ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று நடந்த போராட்டத்தின் போது திஸ்ஸ மகாராமவில் உள்ள தன்னுடைய வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக போலியான தகவலை அளித்து அரசாங்கத்திடமிருந்து மோசடியாக பணம் பெற்ற குற்றச்சாட்டில் இந்த கைது மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன்போது சமல் ராஜபக்ஷ சுமார் ஒரு கோடி ஐம்பது லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் மோசடி செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இது தொடர்பான விசாரணையில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நடத்தவுள்ளது. இதேவேளை திஸ்ஸ மகாராமவின் உள்ள சொத்து சமல் ராஜபக்ஷவுக்கு சொந்தமானது அல்ல என்பதோடு வேறொருவரின் பேரில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அங்கு வீடு இல்லை என்றும் அங்கு ஒரு நெல் கிடங்கு மட்டுமே இருந்தது என்பது தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. சமல் ராஜபக்ஷ சம்பந்தப்பட்ட சொத்தை தன்னுடைய வசம் வைத்திருப்பதாக கூறி ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்துள்ளார். அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் அங்கு ஒரு நெல் கிடங்கு மட்டுமே இருந்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட சொத்து சமல் ராஜபக்ஷவுக்கு சொந்தமானது அல்ல என்பது தெரியவந்ததை அடுத்து இருபத்தேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பொது நிர்வாகம், உள்துறை, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் மேலதிக செயலாளர் மேற்படி அமைச்சின் கையொப்பத்தின் கீழ் இழப்பீட்டு அலுவலகத்தின் பணிப்பாளர் நாயகத்துக்கு அவரின் மேற்பார்வையின் கீழ் தொடர்புடைய இழப்பீட்டை வழங்க முடியாது என்று அறிவித்தார். எனினும் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மதிப்பீட்டு திணைக்களத்தின் மதிப்பீட்டாளர் ஒருவர் அங்கு ஒரு வீடு இருந்ததாகவும் அதன் மதிப்பு ஒரு கோடியே நான்கு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் என்று கூறி ஒரு மதிப்பீட்டு அறிக்கையை சமர்ப்பித்தார். அதன்படி நெல் கிடங்குக்கு ஏற்பட்ட சேதம் இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூறு மற்றும் இல்லாத வீட்டிற்கு ஒரு கோடியே நான்கு லட்சத்து எண்பதாயிரம் என அரசாங்கத்திடமிருந்து சுமார் ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் மோசடியாக சமல் ராஜபக்ஷ பெற்றுக்கொண்டார். மேலும் இந்த பணத்தை செலுத்துவதற்கு சட்டம் மற்றும் சுற்றறிக்கைகளுக்கு மாறாக செயற்பட்ட அரசு அதிகாரிகள் மீது வரும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் பிரதமர் அலுவலகத்தின் கீழ் இயங்கி வந்த ஊழல் எதிர்ப்பு குழு அலுவலகத்திலிருந்து பல கோப்புகள் காணாமல் போயுள்ளன. பிரதமர் ஹரணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றில் இதை தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தஸ்தாநாயக் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த பிரதமர், முறைப்பாட்டு பதிவுகள் மற்றும் குழுவின் உறுப்பினர் ஒருவர் சம்பந்தப்பட்ட விபத்து தொடர்பான கோப்புகள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை காணவில்லை என்று கூறினார். கோப்புகளுக்கு என்ன நடந்தது என்பது எங்களுக்கு தெரியாது. முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போது அவற்றை அகற்றினாரா என்பதும் எங்களுக்கு தெரியாது என பிரதமர் நாடாளுமன்றத்தில் வைத்து தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெற அரசு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைத்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த புதைகுழியிலிருந்து மீட்கப்படும் மனித எலும்புக்கூடுகள் பகுப்பாய்வுக்குட்படுத்தப்படும். அதன் பின்னர் உண்மைகள் வெளிவரும். இது பாரிய மனித புதைகுழி என்று நம்மால் சொல்ல முடியாது. நீதிமன்றத்தில் இது தொடர்பில் அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. வழக்கு விசாரணைகள் இடம்பெறுகின்றன. எனவே நீதிமன்றம் தான் இது தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கும். புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு அரசு தொடர்ந்து நிதி வழங்கும். இந்த புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணை இடம்பெற அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என அவர் குறிப்பிட்டார்.
எல்லை தாண்டி வருகின்ற இந்திய மீனவர்களை சுட்டுப்பிடிக்குமாறு யாழ்ப்பாண மீனவ சங்கங்களின் சம்மேளனத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ் குறிப்பிட்டார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரின் அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு ஆவேசமாக கடற்படையிடம் கோரிக்கை முன்வைத்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த அறுபது நாட்களும் எந்தவித பிரச்சனைகளுமின்றி எமது வாழ்வாதாரமான கடற்றொழிலை நாங்கள் சிறப்பாக செய்து வந்தோம். வருமானமும் திருப்திகரமாக கிடைத்தது. இந்திய மீனவர்கள் மீண்டும் பதினாறாம் தேதி எமது கடற்பரப்புக்குள் வரப்போகிறார்கள். அவர்களின் அட்டூழியங்களால் இதுவரை காலமும் எமது யாழ்ப்பாண மீனவர்கள் பல்வேறு விதமான போராட்டங்களை முன்னெடுத்தும் எமது அரசாங்கத்தாலோ அல்லது இந்திய அரசாங்கத்தாலோ எவ்வித தீர்வுகளும் இதுவரை வழங்கப்படவில்லை. கடற்படையானது தோளோடு தோள் நின்று எமக்கு பக்கபலமாக செயற்பட வேண்டும். இந்திய இழுவை மடிப்படகுகள் வராமல் தடுக்க வேண்டும். இரண்டு நாட்டு அரசாங்கமும் இனிமேலாவது கதைத்து எமக்கு ஒரு நல்ல முடிவை கூற வேண்டும். அத்துடன் நமது கடற்படைக்கு ஒரு முக்கிய வேண்டுகோளை விடுக்கிறோம். இந்திய மீனவர்களை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் சுட்டாவது அவர்களை பிடியுங்கள். இவ்வாறு பிடித்து அவர்களை சிறையில் அடைத்துவிட்டு படகுகளை கைப்பற்றுங்கள். நமது மீனவர்களையும் குடும்பத்தையும் காப்பாற்றுவதற்கு இதை தவிர வேறு வழி எதுவும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நன்றி. முக்கியமாக நிஷாம் காரியப்பர் எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இந்த சிறப்பு பிரேரணையை கொண்டு வந்து விட்டு நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். அண்மைய தினங்களிலே திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு மீனவர் ஒருவருக்கு துவக்கு சூடு, அதாவது துப்பாக்கி சூடு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. முதலாவது விடயம். ரெண்டாவது, கிட்டத்தட்ட இன்னொரு பதினைந்து இருபது நாட்களுக்கு முன்னம் முல்லைத்தீவை பகு சேர்ந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு மீனவர் சமாசத்தினுடைய தலைவர் நேவியினால் அடிக்கப்படுகின்ற அந்த வீடியோக்கள் வெளியாலே வந்திருக்கிறது. எல்லாரையுமே இழுத்து கொண்டு போய் அடித்திருக்கிறார்கள். அது தொடர்பாக டிசிசி மீட்டிங்கிலே கதைத்த போது அங்கே இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர் சொல்லியிருந்தார், அப்படியான எந்த முறைப்பாடும் வடக்கிலே பதியப்படவில்லை என்று. அந்த அடிவாங்கிய அந்த மீனவ சமூகத்தைச் சேர்ந்த அந்த தலைவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு எம்எல்இஎஃப் எம்எல்ஆர் இந்த ரெண்டும் போடப்பட்டும் அங்கே எழும்பி சொல்லப்பட்டது ஒரு போலீஸ் அதிகாரியினால் முறைப்பாடு வேண்டாம் என்று சைன் பண்ணி இருக்கிறார்கள் என்று. ஆனால் அன்றைய தினம் அவர்களால் என்னோட கதைக்கப்பட சொல்லப்பட்டது, இது தொடர்பாக போலீசார் இந்த விசாரணைகளை எடுக்கிறார்கள் இல்லை என்பதனால் ஹியூமன் ரைட்ஸிலே முறைப்பாடு. எந்த ஒரு நாட்டில் ஒருவர் போய் ஹியூமன் ரைட்ஸிலே முறையிடுவார், போலீசார் தன்னுடைய முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நான் நினைக்கிறேன். வடக்கு மக்கள் ஒரு காலத்திலே தெளிவாக சொல்லுகிறேன், என்னுடைய தேசிய தலைவன் ஆண்ட காலத்தில் வடக்கிலே எங்களுடைய படகுகள் துடுப்புகளால் வலிக்கப்பட்ட படகுகள் ஒரு பயமும் இல்லாமல் கடலுக்கு போய் வந்தது. நேவியங்களை வெட்டியது கொண்டது, குமுதினி படுகொலை உட்பட்ட ஆயிரம் மக்கள் கொலை செய்யப்பட்டாலும் எங்கள் எங்களுடைய அண்ணன் தம்பிகளின் பாதுகாப்பில் என் உயிர் சொந்தங்கள் எங்களுடைய கடல்களில் துணிந்து போனார்கள். ஆனால் இப்போது அந்த நிலைமை படுமோசமாக மாறி போயிருக்கிறது. எங்களுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தாங்க தான் அது தொடர்பாக விசாரணைகளை செய்வதற்கு பணித்திருக்கிறேன் என்று.
අවසන් කරගන්න ගරු මන්ත්‍රීතුමා, අවසන් කරන්න.
இன்னொரு விடயம்.
පිළිබඳව පවා අපි කොහෙවත් කියන්නේ නැහැ. අපි මේ.
සහෝදරයන්ට වෙනම පිළිබිඹුවක් හදන්න ඕනි කියලාවත් කියන්නේ.
மே இதிலே எங்களுடைய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், தான் ஒருபோதுமே பிரபாகரனுக்கு ஒரு ஒரு ஸ்டாச்சு ஒன்றை கட்டுவதாக தான் ஒருபோதுமே சொல்லவில்லை என்று. ஆனால் அவருடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய ஜேவிபி அரசாங்கத்தினுடைய பாடல் சொல்லுகிறது, பிரபாகரனுடைய தாய்க்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுக்கு பிரபாகரனுக்கு வெண்கல சிலையை கட்டுகிறோம், பிரபாகரனுடைய தாய்க்கு பெண்ணம்பெரிய ஒரு கடல் துறைமுகத்தை கட்டுகிறோம் என்று.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසන්.
மக்கள் ஏமாறுவதற்கு முட்டாள்கள் அல்ல. அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம், ஆனால் ஏமாறுவதற்கு தமிழன் முட்டாள் அல்ல. நன்றி, வணக்கம்.
சற்று முன்னர் மீண்டும் பிள்ளையான் வீட்டுக்குள் இறங்கிய CID அதிகாரிகளால் பரபரப்பு. பிள்ளையான் விசுவாசி வீட்டை சுற்றி வளைத்து உள்ளே இறங்கிய அதிகாரிகள் ஒளித்து வைத்த சேட்டலைட் தொலைபேசி கண்டுபிடிப்பு. வலை போல மாட்டும் குற்ற கும்பல். உயிரிழந்த முல்லைத்தீவு மாணவிகளின் இறுதி நொடிகள். நல்லடக்கத்தின் பின் வெளிவந்த நிகழ்ச்சி காணொளி. கண்ணீரில் பிள்ளைகளின் பெற்றோர். ஆட்டம் காணும் தென்னிலங்கை அரசியல். கடவுள் ஆசிக்காக விரையும் முக்கிய புள்ளிகள். விகாரைகள் ஆலயங்களில் தஞ்சம். அனுரவின் அரசு ஆட்டம் ஆரம்பம். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை பல மண்டை ஓட்ட தொகுதிகள் மீட்பு. கொழும்பிலிருந்து பறந்த உத்தரவு. நிறைவுக்கு வரும் ஆய்வுகள். சிறைவாசத்துக்கு தயாராகும் மஹிந்தவின் சகோதரர். கசிந்தது அரசு தரப்பு தகவல். மஹிந்த வீட்டில் குவியும் உறவினர்கள். செய்வதறியாத நிலையில் மஹிந்த. காணாமல் போயுள்ள ரணில் கால முக்கிய கோப்புகள். தான் தப்பிக்க வழி தேடும் அரசியல் நரி. கிண்டி கிளறும் அனுர தரப்பு. யாழ் செம்மணி புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணை தொடர்பில் அனுர அரசு உறுதி. இதுவரை இருந்த அரசாங்கம் போல் அல்லவென்று வாக்குறுதி. எல்லை தாண்டி வரும் இந்திய மீனவர்களை சுட்டுப்பிடிக்குமாறு யாழ் மீனவர் சங்கங்களின் சம்மேளனம் ஆவேசமாக கடற்படையினரிடம் வைத்த கோரிக்கை.